பலருக்கும் குழந்தைகளை வளர்ப்பது மிக கடினமான செயலாக உள்ளது. நல்ல விதமாக ஒருவர் குழந்தையை வளர்த்தால் அவருக்கு மதிப்பளிப்பது சிறந்தது தானே. அப்படி கடவுள் முருகனை வளர்த்த கார்த்திகை பெண்களுக்கு மதிப்பு தரும் விதமாகத்தான் கிருத்திகை நாள் கடவுள் முருகனுக்கு உகந்த நாளாக பின்பற்றப்படுகிறது. கிருத்திகை மாதா மாதம் வரும் கிருத்திகை நட்சத்திரம் அன்று கொண்டாடப்படுகிறது. கிருத்திகை அல்லது கார்த்திகை நட்சத்திரம் என்பது 6 நட்சத்திரங்களின் கூட்டமைப்பாக கருதப்படுகிறதாம். கிருத்திகை வழிபாட்டிற்கும் ஒரு சிறிய கதை உள்ளது. பலருக்கும் தெரியும் கார்த்திகை பெண்கள் கடவுள் முருகனை வளர்த்தவர்கள் என்பது. ஒரு சிலர் இந்த கார்த்திகை பெண்கள் கடவுள் பார்வதியின் அம்சம் என்றும், மற்றும் சிலர் இந்த கார்த்திகை பெண்கள் ரிஷிகளின், அதாவது முனிவர்களின் மனைவிகள் என்றும் சொல்கின்றனர். கடவுள் முருகன் கடவுள் சிவனிலிருந்து தோன்றினார் என்று பலருக்கும் தெரியும். கடவுள் சிவபெருமானின் நெற்றி கண்ணிலிருந்து தோன்றிய 6 நெருப்பு பொறிகள் அக்னி பகவான் மூலமாக சரவண பொய்கை என்னும் குளத்தில் சேர்ந்தன. அவை 6 குழந்தைகளாக மாறின. அந்த 6 குழந்தைகளை வளர்க்கும் பொறுப்பை 6 பெண்களான ரிஷிகளின் பத்தினிகளிடம் அளித்தார் கடவுள் சிவன். ஒரு நாள் கடவுள் பார்வதி தேவி அந்த 6 குழந்தைகளையும் ஒன்றாக சேர்த்து தழுவினாராம். அப்போது அந்த குழந்தைகளின் உடல்கள் ஒன்றாகி 6 தலைகளுடன் கடவுள் முருகன் தோன்றினாராம். அந்த 6 குழந்தைகளை கார்த்திகை பெண்கள் சிறப்பாக வளர்த்தனர். அதனால் கடவுள் சிவன் அவர்களின் பெயரிலேயே கடவுள் முருகன் கார்த்திகேயன் என்றும் அழைக்கப்படுவார் என்று அவர்களுக்கு வரம் தந்தாராம். அது மட்டுமல்லாமல் கடவுள் முருகனையே வளர்த்து புகழ்பெற்ற இந்த கார்த்திகை பெண்களை வான மண்டலத்தில் நட்சத்திரமாக மின்னும் வாய்ப்பையும் அளித்தாராம் கடவுள் சிவபெருமான். இது நிகழ்ந்தது ஆடி கிருத்திகை நாளில் என்ற காரணத்தினால் ஆடி கிருத்திகை கடவுள் முருகனுக்கு ஒரு விசேஷமான நாளாக மாறியது. அத்தோடு யார் ஒருவர் கார்த்திகை பெண்களின் நாளான கிருத்திகை அன்று விரதம் இருந்து கடவுள் முருகனை வழிபட்டு வருகின்றனரோ அவர்களின் அனைத்து இன்னல்களும் நீங்கி அவர்கள் வாழ்வில் எல்லா செல்வங்களையும் பெறுவார்கள் என்று சொல்லி கடவுள் சிவன் கார்த்திகை பெண்களை ஆசிர்வதித்தாராம். ஒவ்வொரு வருடமும் 3 கிருத்திகைகள் முக்கியமான விழாவாக முருகர் கோவில்களில் கொண்டாடப்படுகின்றன.
ஒவ்வொரு மாதத்திலும் கடவுள் முருகனுக்கு உகந்த நட்சத்திரமான கிருத்திகை அன்று கடவுள் முருகனை நினைத்து விரதம் இருப்பதால் கடவுள் முருகனின் அருள் கிடைக்கும் என்று பக்தர்கள் நம்புகின்றனர். தமிழ் கடவுள் முருகனின் அருளை பெறுவதற்கு கிருத்திகை அன்று கடவுள் முருகப்பெருமானை போற்றுங்களேன்.